Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது கிராக்கர் ஷாப் டூர் சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான். 2025 CRT கிராக்கருடைய கிராக்கர் ஷாப் டூர் வந்து பிளான் பண்ணிட்டோம். ஜூலை செகண்ட் வீக் போல் வந்து சிவகாசி வரதா வந்து ஒரு ஐடியா இருக்குது. ஸோ உங்களுடைய கிராக்கர் ஷாப்பை நம்ம CRT cracker சேனலில் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய கிராக்கர் ஷாப்பை நாங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிவிட்டு ஷாப்பில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வந்து இருக்குது, இந்த வருஷத்துடைய new coming crackers items testings எல்லாமே வந்து நம்ம வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ அதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து போகும் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. நம்ம மற்ற யூடியூப் சேனல் மாதிரி சீசனுக்கு பண்ணுற யூடியூப் சேனல் இல்லை, வருஷம் ஃபுல்லாகவே வந்து கிராக்கர் சம்மந்தமான வீடியோக்களை மட்டும்தான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு யூடியூப் சேனல். நம்ம லாஸ்ட் இயர் மட்டும் இல்லாமல் ஒரு 3-4 வருஷமாக தொடர்ந்து கிராக்கர் ஷாப் டூர் வீடியோக்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய ஷாப்ஸு, ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே வந்து நம்ம டைரெக்டாக விசிட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வருஷமும் வந்து அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணுறோம். பட் லிமிட்டட் ஷாப்ஸ் தான் வந்து பண்ணுறதா வந்து ஐடியா இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஸோ சப்ஸ்கிரைபராக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து உங்களுடைய சஜஷனை வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இந்த ஷாப்பை வந்து ரிவ்யூ பண்ணுங்கள், இல்லை இந்த ஷாப் வந்து நல்லா இருக்குது, ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்ஸையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அந்த ஷாப்ஸ் வந்து அவங்க அலோவ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வந்து ஷாப் டூர் பண்ணி போடலாம். ஃப்ரீயாக பண்ண முடியாது, ஒரு மினிமம் காஸ்ட் போயிட்டு வரத்துக்கான செலவுக்கான சார்ஜஸ் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஜூலை செகண்ட் வீக் போல் வந்து நம்ம சிவகாசி வரோம். நன்றி, வணக்கம்.